வணக்கம் தமிழர்களே. இந்த உலக நாடுகளில் பல தமிழ் அமைப்புகள் இருக்கு. அவை எல்லாரும் தங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு பக்கம் தமிழனை இழுத்து கொண்டு போயினோம். சில பேர் வந்து மேற்கத்திய நாடுகள் பக்கம் இழுக்கினோம், சில பேர் வந்து இந்தியா பக்கம் இழுக்கினோம், சில பேர் வந்து சீனா பக்கம் இழுக்கினோம், சில பேர் வந்து ஒன்றும் வேணாம் தமிழனா இருப்போம் வேறு செய்வோம் என்று இதுன்றினோம். ஆனால் இப்படியே தமிழனம் எல்லா பக்கமும் போச்சோம்னா அந்த ஒரு ஒரு கோலை போய் நான் அடைய மாட்டோம். அப்போ நீங்கள் உண்மையிலே பார்க்கணும், இவ்வளவு அமைப்புலையும் இன்னமும், அதாவது இன்னும் 14 ஆண்டுகள் ஆகிடுது, இப்பவும் தமிழ் தேசியம் தமிழ் தேசிய கொள்கையோட பயணிக்கிற அமைப்புகள் யாருன்னு பாருங்க. இப்போ இதில் இப்போ விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளே இப்போ அதன் அடிப்படையில் செல்ல இல்லை. இவ கூடி இப்போ ஒரு தமிழ் தேசியம் தமிழனுக்கு நாடு வேணுமென்று பகிரங்கமாக எங்கேயும் கதைக்கினம் இல்லை, அவை செயற்படுகினம் இல்லை. அவையெல்லாம் ஒரு அடையாளத்துக்காக சில ஆர்ப்பாட்டங்கள் செய்வோம் என்று செய்யணுமே ஒழிய அந்த அந்த தமிழ் தேசிய கொள்கை, அது இந்த தனிநாடு வேணுமென்ற கொள்கையை எங்கேயுமே வலியுறுத்தி செயற்படினம் இல்லை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இவை எல்லாரும், இவை நான் எல்லாரும் சொல்லல, கொஞ்சம் பேரை சொல்கிறேன். சில அமைப்புகளை வந்து அவைய தாங்களே நியூஸ் மீடியாக்கள் எல்லாம் கிரியேட் பண்ண, அவைய தாங்களே செய்தி நிறுவனங்கள் அதெல்லாம் செய்து வச்சுக்கணும். டிவி, ரேடியோ, பத்திரிகை, சமூக வலைத்தளம் இப்படியெல்லாம் கணக்கை கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். அதுகளில் எல்லாத்துலேயுமே தங்களுக்கு சார்பான விதமாக தான் கருத்துக்கள் சொல்லிக்கணும். அதில் அந்த உண்மையிலேயே தமிழ் தேசியத்துக்கு தமிழ் தேசிய கொள்கையோட பயணிக்கிற அமைப்புகளை இந்த மீடியாக்களில் வர்றவ டார்கெட் பண்ணி குறை கூறினோம். நீங்க பாருங்க, சில இதுகள் ஏதோ ஒரு அமைப்பை பற்றி அவங்க சரியில்லை, அது நடந்த பிழைச்சி போச்சுன்னு இவ சொல்லிக்கணும். ஆனா இவ தமிழ் தேசிய கொள்கையை பின்பற்ற இல்லை. அப்ப யார் தமிழ் தேசிய கொள்கையை பின்பற்றாதவன் ஒருத்தன் எந்த செய்தி சொல்றானோ அந்த செய்தியில நம்பாதீங்க. இப்ப இவங்கள்ட்டே கேளுங்கோ, நீங்க தமிழ் தேசியத்துக்கு ஆதரவா, தமிழ் தேசிய விடுதலைக்கு ஆதரவா, தமிழனுக்கு நாடு கிடைக்கணும்ன்றது நீங்க ஆதரவா? சரி, தமிழனுக்கு நாடு கிடைக்கணும் இல்லை தமிழ் தேசியத்துக்கு ஆதரவா இன்னொரு அமைப்பு வேறு யாரும் செயற்பட்டா அதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்களா? ஏன்னா வேற ஒருத்தன் செயற்படுறான்டா இல்லை நான் அவனுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன்னு இவன் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா இவன் உண்மையான தமிழ் தேசிய பற்றாளர் இல்லை. அவ்வளோதாப்பா. அப்படி அதுக்கு ஆதரவாண்டு இவ சொல்லணும். அப்படி சொன்ன அமைப்புகளை நம்புங்க. ஆனா இந்த கேட்கிற கேள்விகளை தனிப்பட்ட ரீதியாக கேட்கறாங்க, எல்லாம் போய் சொல்லுவாங்க. பகிரங்கமாக கூட்டத்திலேயோ அல்லது செய்தி நிறுவனங்கள்லையோ மீடியாக்கள்லையோ அல்லது சமூக வலைத்தளத்திலயோ எங்கேயோ பகிரங்கமாக கேளுங்க. பகிரங்கமாக அவ பதில் கொடுத்துட்டோம்னா நீங்கள் அதை நம்பலாம், அதை பின்தொடரலாம். இல்லாட்டி அது வெளியில சொல்ல இல்லாத சொல்லக்கூடாது. ஏன்னா விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளுக்கு அதை கூடி வெளியில சொல்ல இல்லாட்டி பிறகு என்ன விளங்கும்? உங்களோட பத்திரிகைகள் அதெல்லாம் வெளியில சொல்லணும், அது சொல்லணும். ஈவன் மற்ற அமைப்புகள் கூடி சொல்லணும். அப்படி யார் சொல்ல முடியாதுன்றவங்கள நம்பாதீங்க. இப்போ உண்மையிலேயே அந்த தமிழ் தேசிய கொள்கையோட பயணிக்கிற அமைப்பு எனக்கு தெரிஞ்ச ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அமைப்புகள் தான் இப்போ பயணிக்கிறது. நன்றி, வணக்கம்.